குளவி எவ்வளோ அழகாக கூடு கட்டுது பார்த்தீங்களா? தன்னுடைய எச்சத்தை அந்த மண்ணில் தெளித்து, அந்த மண்ணை குழச்சி வாயிலேயே கொண்டு வந்து எவ்வளோ அழகாக கூடு கட்டுது பார்த்தீங்களா? இது வீடு கட்டுறதுக்கோ இந்த கூட்டை கட்டுறதுக்கோ யாராவது சொல்லியா கொடுத்தாங்க? அது இயற்கையாகவே அதனுடைய அறிவுக்கு நீட்டாக மண்ணை குழச்சிட்டு வந்து எவ்வளோ அழகாக கட்டுது பாருங்க. மனிதனை விட குளவிக்கு அறிவு அதிகம். இந்த மாதிரி ஒரு கூட்டை கட்டி அந்த கூட்டுக்குள்ளே புழுவுகளை கொண்டு வந்து பார்த்தீங்களா, சூப்பராக கட்டி பாருங்க. இந்த புழுவுக்குள்ளே புழுவை உள்ளே வச்சு இந்த மேலேயும் மறுபடியும் மண்ணை கொண்டு வந்து அடைச்சி அந்த புழுவை கொண்டாந்து வைக்கிற போது அந்த புழுவுக்குள்ளே தன்னுடைய இருக்கிற அந்த விஷத்தை உள்ளே தள்ளி இது பண்ணும்போது அந்த புழுவு குளவியாக மாறிடும். மீண்டும் அதனுடைய வேலையாக எவ்வளோ அழகாக சூப்பராக கட்டுது பாருங்க. மண்ணை கொண்டு போய் நம்முடைய எச்சத்தை இது பண்ணி நல்லா சூப்பராக குழப்பி அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கட்டுற விதமே பாருங்கள், சூப்பராக இருக்குது.